Hello friends, welcome back to my channel Moto Point MK City. இது உங்களுக்கான பைக் மெக்கானிக் யூடியூப் சேனல். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பைக் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு பயனுள்ள வீடியோலாம் நம்ம சேனலில் நிறையா இருக்குது, போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ஒரு வீடியோ, உங்களுக்கு வந்து பயனுள்ள ஒரு வீடியோ வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூட்டி வண்டி வச்சு பயன்படுத்திக்கிட்டு இருக்க உங்களுக்காக இந்த வீடியோ, உங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸ்கூட்டி வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா அது எந்த கம்பெனி வண்டியாக இருக்கட்டும், ஹோண்டாவாக இருக்கட்டும், ஹீரோவாக இருக்கட்டும், டிவிஎஸ்ஸாக இருக்கட்டும், யமஹாவாக இருக்கட்டும், இல்லை சுசுக்கியாக இருக்கட்டும், எல்லா வண்டிக்குமே காமனாக வந்து ஒரே மாதிரி தான் மெயின்டெனன்ஸு, ஒரே மாதிரி தான் பராமரிப்பு வரும், ரொம்ப வித்தியாசமாக வராது. ஸோ ஒரு 5 வருஷம் 6 வருஷம் வண்டி ஓட்டிகிட்டே இருப்பீங்க. திடீர்னு வந்து வண்டி இன்ஜின் வேலை வச்சிடும். ஸோ இன்ஜின் வேலை வச்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. இன்ஜின் வேலை பார்க்கணும்னு முடிவுக்கு வந்துடுவீங்க. ஆனால் எவ்வளோ செலவு பண்ணணும், எவ்வளோ செலவு பண்ணால் ப்ராப்பராக வந்து நமக்கு வந்து நல்லபடியாக அந்த இன்ஜின் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல போயிட்டு விசாரிப்பீங்க, ஒரு ஒரு கடையிலும் போய் விசாரிப்பீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி வேலை சொல்லுவாங்க. இன்ஜின் வேலை பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல 4000 சொல்லுவாங்க, ஒரு இடத்துல 5000 சொல்லுவாங்க, ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8000 சொல்லுவாங்க, ஒரு இடத்துல 10,000 சொல்லுவாங்க, ஒரு இடத்துல 12,000 சொல்லுவாங்க. ஷோரூமில் போய் கேட்டிங்கனாக்கா 15,000லேருந்து 18,000 வரையும் சொல்லுவாங்க. இது எல்லாமே ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு டேஸ்ட்டில் வேலை பார்ப்பாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு ஸ்கூட்டி வண்டியை பொறுத்த வரைக்கும் அது எந்த கம்பெனியாக இருக்கட்டும் ஒரே மெயின்டெனன்ஸ் தான். முதல் சொன்னதான் இப்போ சொல்கிறேன், ஒரே மெயின்டெனன்ஸ் தான். இன்ஜின் நீங்கள் வேலை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா டோட்டலாக இன்ஜினை பிரிச்சிடணும். Crank shaft, bore, head மூணுமே கம்பல்சரி பிரித்து வேலை பார்த்துடணும். கிராங்க் ஷாஃப்ட்டு கண்டிப்பாக லேத்தில் கொடுத்து வேலை பார்த்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெட்டும் வேலை பார்த்துருவோம். போர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போர் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா ரீபோர் பண்ணுவாங்க. நாங்களுமே ரீபோர் பண்ணுவோம். அது வந்து கஸ்டமர்கிட்ட கேட்டுக்குவோம், ரீபோர் பண்ணணுமா இல்லை ஒரிஜினல் புதுசு போடணுமான்னு கேட்போம். ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, புதுசு போடுங்க. ஒரு சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ரீபோர் பண்ணி போடுங்கம்பாங்க. நம்ம கிட்ட கேட்டிங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா நம்ம புதுசு தான் போடுவோம், ரீபோரை சஜெக்ஷன் பண்ண மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து ரீபோருக்கு வந்து ஒரு கேரண்டி இல்லாமல் ஓடிட்டு இருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இத்தனை கிலோமீட்டர் சொல்ல முடியாது, எப்போ வேணாலும் புகை தள்ள ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புது போர் தான். அது எந்த இதாக இருக்கட்டும் அந்த கம்பெனியோட அனைத்து உள்ள மாற்றக்கூடிய அனைத்து ஜாமானும் வந்து ஒரிஜினல் தான் வாங்குவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா போர் புதுசு தான் போடுவோம், ஹெட்டு வேலை பார்த்துக்குவோம், கிராங்க் கனெக்டர் கையும் வேலை பார்த்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து கனெக்ட் ராடு பார்த்தீங்கன்னா இதில் இன்ஜின் பேரிங்கு, இந்த கனெக்ட் ராடு, இந்த பக்கம் பேரிங்கு, இது எல்லாமே வேலை பார்த்துருவோம். உள்ள வர பேரிங் எல்லாமே வேலை பார்த்துருவோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலை பார்த்து லேத்தில் கொடுத்து வேலை பார்த்துட்டு வந்தது.
இது பார்த்தீங்கன்னா ஹெட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு வால்வும் இதுக்குள்ள ஒரு ஆயில் சில்லு, இதை நல்லா சீட்டிங் பண்ணி ஃபுல்லாக இதில் எடுத்துட்டு நீட்டாக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா போர் கிட்டு, டிவிஎஸ் வண்டினா டிவிஎஸ் போர் கிட்டு, ஹீரோனா ஹீரோ போர் கிட்டு, ஹோண்டானா ஹோண்டா, அதே மாதிரி யமகானா யமகா, சுசுகினா சுசுகி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரிஜினல் ஸ்பேர் தான் போகிறோம் வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் எது நல்லா இருக்கோ அதை செஞ்சிருங்க அப்படின்ட்டாங்க, செலவை பற்றி பிரச்சனை அப்படின்ட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம புது போகிறதுனால வாங்கிட்டோம். இன்னும் என்னென்ன ஸ்பேர் வாங்கியிருக்கோன்னு பாருங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டிக்கு இன்ஜினுக்கு சம்மந்தப்பட்ட ஸ்பேர் பார்ட்ஸ் தான். இது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி ஸ்பேர்ஸ் வந்து உங்கள் வண்டிக்கு மாற்றுங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இன்ஜின் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த செலவு பண்ணினீங்கன்னா இங்கே மூணுமே வேலை பார்த்தாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பெல்ட்டு புதுசு, டிவிஎஸ் பிராண்டு ஒரிஜினல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கேம் சாஃப்ட்டு ஒரிஜினல், டிவிஎஸோட கேம் சாஃப்ட். இந்த கேம் சாஃப்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா 1582 ரூபா. இந்த வண்டிக்கு கேம் சாஃப்ட்லாம் சுத்தமாக வாஷ் அவுட் ஆயிடுச்சு. கேம் சாஃப்ட் நல்லா இருந்துச்சுன்னா அந்த கேம் சாஃப்ட் போட்டுக்கலாம், நல்லா இல்லை அப்படின்னா கேம் சாஃப்ட் கம்பல்சரி மாற்றிடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா டைமிங் செயின் என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னா 179 ரூபா, டிவிஎஸ் பிராண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிளச்சில் வர்ற ரோலர், அதுவும் டிவிஎஸ் தான். கிளச் ரோலர் இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 378 ரூபா, 378 ரூபா டிவிஎஸ் ஒரிஜினல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து டைமிங் செயின் பேடு, இந்த பேடோட விலை பார்த்தீங்கன்னா 209 ரூபா, டிவிஎஸ் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிளச் ரோலர் வர்ற உட்கார்ற அந்த ப்ரெஷர் அப்பு, நமக்கு தெரிஞ்ச பேர் அதுதான், 337 ரூபா, இதுவும் டிவிஎஸ் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் ஸ்டெய்னர், ஆயில் கழட்டுவீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கிட்ட வர்ற ஃபில்ட்ரு ரொம்ப நெளிஞ்சு ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா இதெல்லாம் மாற்றிருங்க. ஏன்னா இதான் ஆயிலை ஃபில்ட்ரு பண்ணி ஸ்டெயின் பண்ணி மேலே ஏற்றும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த we push, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்ட்ரு, சரிங்களா? இது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்பேருமே வந்து ஒரு 80% வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் போட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு ப்ராப்பராக இன்ஜின் சூப்பராக இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே டோட்டலாக எவ்வளோ செலவாகுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வித் லேபரோட சொல்கிறேன், 14,000 இருந்து 15,000 கண்டிப்பாக வரும். ராங் சாஃப்ட்டு, ஹெட்டு, போரு, மற்ற இந்த ஸ்பேர்ஸ் எல்லாமே உங்களுக்கு லேபரே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2500 தாராளமாக வரும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா அந்த அளவுக்கு வந்து ஸ்கூட்டியில் வந்து வேலை ஜாஸ்தி இருக்கும். அப்புறம் நம்ம ஆல் ஓவர் ஜென்ரல் சர்வீஸ் பண்ணணும். இன்ஜினா இதை மட்டும் பார்க்க போகிறதில்ல. மற்றபடி பார்த்தீங்கன்னா பிரேக் கேபிளாக இருக்கட்டும், லைட்டிங்காக இருக்கணும், ஒயரிங் பார்க்கணும், அப்புறம் கார்பரேட்டர் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆடுது எல்லாமே நம்ம வந்து ஆல் ஓவர் பார்க்கணும். குறைஞ்சது 15,000 வரும். ஷோரூமில் ஏன் 18,000 20,000 கேட்குறான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஜிஎஸ்டிலாம் உங்களுக்கு ஆட் ஆகும். நம்மக்கிட்ட வந்து வித்தவுட் ஜிஎஸ்டி, அவங்கள்ட்ட வித் ஜிஎஸ்டி, அவங்களோட ஜிஎஸ்டிலாம் போட்டு தான் அதில் வந்து பார்த்தீங்கன்னா 18,000 20,000 வரும். ஸோ அதனால் தான் ஷோரூமுக்கும் நம்மளுக்கும் இவ்வளோ வித்தியாசம் வருது. 15,000 ரூபாய்க்கு நீங்கள் ஸ்கூட்டிக்கு ப்ராப்பராக பர்ஃபெக்டாக 100% பியூராக தெளிவாக இன்ஜின் வேலை பார்த்துடலாம். ஸோ அதை பார்த்து அந்த வீடியோ ஷேர் பண்ண நினச்சேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் சொல்ல மறந்துட்டேன். ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா 10W30, அதுவும் ஒரு நல்ல குவாலிட்டியான ஆயில், மோட்டல் பிராண்டோ இல்லை கேஸ்ட்ரால் பிராண்டோ இல்லை கல்ஃபோ இந்த மாதிரி வாங்கி போட்டுக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10W தான், 10W30 தான் போடணும். வேறு எந்த பிராண்டும் போடக்கூடாது. வேறு எந்த சாரி பிராண்டுங்கன்னா வேறு எந்த கிரேடும் போடக்கூடாது. 10W30ங்கிற கிரேடு மட்டும் போடுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல் ஓவர் எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன்னு நினச்சேன். ஓகே, தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள், நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். நன்றி.